சார் கரெக்டாக இருக்குங்களா?
கொஞ்சம் இப்படி வாங்க, கொஞ்சம் தள்ளுங்க, தள்ளி நில்லுங்க. எல்லாம் கரெக்டா இருக்கு. மீதியெல்லாம் எங்க?
எல்லாமே பிரிண்ட் ஆயிட்டு இருக்கு சார்.
மீதிய இந்த பக்கம் ஃபிக்ஸ் பண்றேங்க.
சரிங்க சார், சரிங்க சார்,
சரி வாங்க, கம்ப்ளீட்டா ஃபிக்ஸ் பண்றேங்க அந்த பக்கம்.
சரிங்க சார், சரிங்க சார். சார் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க சார்.
டோர் திறந்துருக்கு சார், வந்துட்டாரோ?
எல்லாம் கரெக்டாக இருக்கா பாருங்க.
போட்டோ ஷூட்டுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணு.
ரெடி பண்ணிடுறேன் சார்.
என்ன சார் இதெல்லாம்?
சார் இது கூட தெரியாம சார் ஆபீஸ்ல வச்சிருக்கீங்க போட்டோமா?
ஜெராக்ஸ் வாய் ரொம்ப நீளுது.
அம்மா உன் வாய் நிழுதுமா, உட்காந்து வேலையை பாருமா. இந்த கிஃப்ட் பேக்லாம் ரெடி பண்ணிக்க, ஃபோட்டோ ஷூட்டுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணுறது. உள்ளே ஆஃபீஸ் உள்ளே நான் க்ரீன் மேட் நீங்கள் சொன்ன மாதிரி க்ரீன் துணியெல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சேன். சரியா?
சரிங்க சார், கிஃப்டையும் கேமராவையும் ரெடி பண்ணிட்டு நான் வந்துடுறேன் சார்.
சீக்கிரமா வா.
சார் இது யாரு சார்?
கண்டுபிடிச்சிட்டாளா? கவா இருக்கு எல்லாமே. ஏம்மா கண்ணு தெரியல, இதெல்லாம் நான் தாம்மா.
அது தெரியுது சார், அவங்கெல்லாம் யாரு?
இது வந்து எங்க பெரியப்பா பையன், மாமா, மொர மாப்பிள்ள, எங்க அண்ணி உடைய அண்ணன், சகலை, அது மாதிரி எல்லாமே என் ரிலேஷன் மொத்த பேரும். ம்.
எல்லாருமே ஃபாரின்ல இருக்காங்களா சார்?
அட ஞான சூன்யம், என்ன படிச்சிருக்க நீ?
என்ன சார் இப்படி கேட்டீங்க? நான் வேலைக்கு ஜாயின் பண்ணும் போதே எல்லா டீடைல்ஸும் கொடுத்தேன்ல, டபுள் டிகிரி சார்.
ஏன் படிச்ச?
அதுவா சார், இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக படிச்சேன் சார்.
வெளியே மட்டும் இதை போய் சொல்லிடாத.
ஒய்?
ஒய்யா லூசு, இது வெளிநாட்டு அதிபர்கள், ஜனாதிபதி, பிரதமர், அவங்களோட நான் எடுத்துக்கிட்ட போட்டோ இது.
ஓஹோ, இவ்ளோ நாட்டுக்கு போய் அவ்வளவு பேர் கூட போட்டோ எடுத்தீங்களா சார்?
எப்படியோ நம்பினா சரி.
சார் அது எந்த நாட்டு பிரதமர் சார்?
அதா ஒமாசியா ஓமியாயோன்னு ஒரு நாடு இருக்குல்ல, அந்த நாட்டு பிரதமர்.
அப்படி ஒரு நாடு இருக்கு?
உனக்கு தான் படிப்பறிவே இல்லையே, அதெல்லாம் தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல. இது யார் தெரியுமா?
யார் சார்?
ஜிங் பிங் மங் அப்படின்னு ஒரு கண்ட்ரி இருக்கு, அது உடைய அதிபர் அவரு.
ஓஹோ,
இதோ கோட்டு போட்டுருக்கா தெரியுமா, தங்கமான மனுஷன்.
ஓ
அது குலுவாலிலே அப்படின்னு ஒரு கண்ட்ரி இருக்கு, அந்த கண்ட்ரியில இருக்கிறவர்.
சார், அது ரஜினி பட பாட்டு இல்ல?
ஏய், அந்த நாட்டை வச்சுதான் அந்த பாட்டை எழுதுனாங்க. உனக்கெல்லாம் தெரியுமா?
ஓ
என்ட்ரி போடு. இப்படி இதை சமாளிக்கிறது முடியலையே.
Sir ready.
ஆ
Sir ஜெராக்ஸ்னா கையில எடுத்துட்டு வந்திருப்பாரு. இவர் எங்க போய் எதை பொறுக்கிட்டு வந்தாரோ தெரியல, மூட்டையில எடுத்துட்டு வந்திருக்காரு சார்.
சரி
மா திவர்மா, உனக்கு இவ்வளவு தான் மரியாதை. என்னங்க சார் என்ன பார்த்து பொறுக்கி வந்து கிறுக்கி வந்துன்றாங்க?
இருப்பா இருப்பா.
சார் பேப்பர் பொறுக்கிக்கெல்லாம் நீங்க ஏன் சார் பயப்படுறீங்க?
வாய் மூடு. காலையில இருந்து ரெண்டு பேரும் சண்டை போடுது. நானே பிஸ்னஸ் எப்படி போகுமோ ஏது போகுமோ பயந்து இருக்கேன். ஆவர வேலையை பார்க்கணும்.
இந்த அம்மா இருக்கிற வரைக்கும் உங்க பிசினஸ் அவ்வளவுதான். வாங்க.
ஜெராக்ஸ் அம்மா கிம்மான்னா உனக்கு மரியாதை கேட்டுரும்.
ஏமா உனக்கு வாய் நீளுது? உன்னை ஆன்டின்னு நானா ஆயா நானா? அம்மா தானே மரியாதையா சொன்னா, இதுக்கு வேற சண்டை போட்டுனுக்க. எந்திரி. கிஃப்ட் எல்லாம் ரெடியா?
எல்லாம் ரெடி சார், பக்காவா ரெடி பண்ணி வச்சிட்டேன் சார்.
சரி, அது பெஸ்ட்டு. இந்த கேமரா ஓப்பன் பண்ணு.
சரிங்க சார்.
கிரீன் மேட் இது ஓகே தானே?
ஓகே சார், ஓகே சார், இது பக்காவா இருக்கு சார்.
நம்ம சாரை நம்ம கேனன்னு நினைச்சோம், இவ்வளோ நாட்டுக்கு போய் இவ்வளோ பேர் கூட போட்டோ எடுத்திருக்காரே. பெரிய ஆளுதான். என்ன இந்த போட்டோல கொஞ்சம் கழுத்து உள்ள போயிருக்கு. அட அது என்ன பரதநாட்டியம் ஆடுற மாதிரியே இருக்கு தலை. சார் வந்ததும் இந்த டவுட்டை கிளியர் பண்ணிக்கணும்.
சார் கொஞ்சம் சிரிச்சா மாதிரி இருக்குங்க சார்.
ம்
ஓகே சார்.
ஓகேங்களா?
சார் கிஃப்ட் எடுக்காதீங்க சார், காஸ்டியூம் மாத்திட்டு வந்துருங்க
ஆ ஓகே ஓகே ஓகே.
உள்ள என்னதான் பண்றாங்க?
சார். போலாமா சார்?
அது அதை போகலாம். ஓகே.
ஒரே பக்கமா நிக்காதீங்க சார், அந்த பக்கமா நில்லுங்க. Okay sir. Sir அந்த லைட்டா இருக்குல்ல, அதை எடுத்துங்க.
ஆ இதா?
அதே தான் சார்.
Okay okay okay.
இங்க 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 பாருங்க சார். சார் கொஞ்சம் மேல மேல திக் பிடிங்க சார். ஓகே, அப்படியே இங்க பாருங்க, நல்லா ஸ்மைல் பண்ணுங்க. Okay sir. Ready sir?
Ready.
Smile sir. Okay sir. Ready sir? Super sir, நல்லா இருக்கு சார். துணியெல்லாம் எங்க தைக்க கொடுக்குறீங்க?
இங்க எவங்க ஒழுங்கா தைக்கிறான்? நம்ம துணி தைக்கிற அளவுக்கு இங்க எவனுக்குமே திறமை இல்லைங்க. பாருங்க, என் மச்சான் அடிக்கடி போவான். எல்லா கண்ட்ரிலையும் ஒரு ஒரு டைலர் வச்சிருக்கான். மாமா உனக்கு நான் தான் தச்சு கொடுப்பேன்ட்டு. ஸ்டிச்சிங் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு?
சூப்பர்.
கன்னு மாதிரி நிற்கும், எல்லாம் கன்னு மாதிரி நிற்கும். அது மாதிரி துணி இது.
ஃபாரின் துணி ஃபாரின் துணி தான் சார். அதனால தான் சார் உங்களுக்கு அருமையா இருக்கு. நீங்களும் அழகா இருக்கீங்க, துணியும் அழகா இருக்குங்க சார். சார் போட்டோலாம் சூப்பர் சூப்பரா வந்திருக்கு சார். நான் அதை டெவலப் பண்ணி கொடுத்த மாதிரி இதையும் டெவலப் பண்ணி கொடுத்துறேன் சார்.
சரி, இந்த கிஃப்ட் எல்லாம் அந்த டேபிள் மேலே எடுத்து கொஞ்சம் வச்சிருங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
என்ன சார் இவ்வளோ கிஃப்ட்?
நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணோம்ல, அதுக்கு தான் இந்த கிஃப்ட்.
சார், இந்த போட்டோவோட அந்த போட்டோவை ஜாயின் பண்ண அந்த போட்டோ நீங்க தரீங்களா, இல்ல இந்த போட்டோவோட அந்த போட்டோவை ஜாயின் பண்ண என்கிட்ட இருக்கிற போட்டோவே போட்டுருவா?
என்ன சார் லூசு மாதிரி உளறாரு?
சார் அவள்தான் சார் மரியாதை. அப்பப்போ லூசுன்றது, பேப்பர் பொறிக்கின்றது, என்னங்க சார் இதெல்லாம்?
இரு இருங்க ஏம்மா, நீ வாய கொஞ்ச நேரம் மூணு வேலையை பாரும்மா.
நல்லதுக்கே காலம் இல்ல
சார் இந்த போட்டோவும் ஏற்கனவே அதிபர் கூட எடுத்த பேலன்ஸ் போட்டோவும் டெவலப் பண்ணி கொடுத்துறேன். இப்போ நான் போயிட்டு வரேன் சார்.
Okay okay.
Sir. இன்னும் நிறைய அதிபரும் கூட எடுத்த போட்டோஸ் எல்லாம் இருக்கா சார்?
என்னம்மா இப்படி கேட்குற? உச்சி மாநாடு, குச்சி மாநாடு, நைனா சபை, ஐநா சபை, இங்க இருக்கிற செயலாளர், பொருளாளர், நடு பொருளாளர், தெரு பொருளாளர், ஓர பொருளாளர், மெயின் பொருளாளர் அத்தனை பேரும் நம்ம கிட்ட தான் இருக்காங்க. அவங்க தான் அதிபர் கூட அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. அப்படி பல அதிபரை பார்த்து பல போட்டோ எடுக்க முடியலாம் வருத்தப்பட்டிருக்காங்கன்னா பாரு, சார் வந்துட்டீங்க என் கண்ட்ரிக்கு, போட்டோ எடுக்காம போறீங்களேன்னு. எனக்கு 1008 வேலை. அவங்க தான் வழக்கமா பிஸியா இருப்பாங்க. சில டைம் நான் இருக்கிற பிஸியில போட்டோ எடுக்காமே வந்திருப்பேன். அந்த எடுத்த மீதி போட்டோவை இந்த பரதேச போட்டுனா ஏதோ ஒரு 16 போட்டோ எடுத்து வந்திருக்காமா. 542 பிளஸ் 630 உச்சி மாநாடுல இது, அப்புறம் செயற்குழு, இது நிறைய போட்டோ இருக்குமா, எத்தனை வருவான். வந்தா நீ ரெண்டு போயிடுவேன். வேலையை பாரு.
சார் உச்சி மாநாடு ஓகே கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன சார் குச்சி மாநாடு?
அது உச்சி மாநாடுடைய சின்னதுதான் குச்சி மாநாடு. உனக்கு தெரியாது, உனக்கு படிப்பறிவும் இல்லை, ஒரு கர்மமும் இல்லை. நீ கேள்வி என்ன கேக்குற?
என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஐநா சபைன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா
நைனா சபை என்னன்றது நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஐநா சபையோட அப்பா சபை தானே நைனா சபை. என்ன போய் படிக்கலன்றீங்களே சார்.
இந்த மாதிரி படிச்சவங்க இருக்கிறதால தான் இந்த உலகமே தெளிவா இருக்கு.
சார் எனக்கு ஒரு டவுட் சார்.
என்ன சபை இல்லையா?
இல்ல சார், அந்த போட்டோல அதுல ஏன் சார் உங்க கழுத்து உள்ள போயிருக்கு?
என்ன
அது ஏன் சார் பாத்துட்டு இருக்கீங்க சொல்லுங்க.
நான் அதானே சொல்றேம்மா. அந்த கண்ட்ரிக்கு போயிருக்கும் போது வரவேற்பு எப்படி தெரியுமா கொடுத்தாங்க? 150 கிலோ கோல்டு கிரீடம். நான் இப்படி பேசிக்கினா இருக்க தள்ள தூந்து வச்சிருவாங்களா, டப்பால கழுத்து உள்ள போயிடுச்சு. ஐயோ தூக்குங்க என்ன, அது நிமித்தத்துக்குள்ள போட்டோ எடுத்துட்டான். அதனாலதான் இப்படி.
அது ஓகே சார்.
ம்
அந்த போட்டோவில ஏன் உங்க கழுத்து பரதநாட்டியம் ஆடுற மாதிரி ஒரு பக்கம் சைடா இருக்கு?
அது கேக்குறியாமா? அந்த கண்ட்ரியில எங்க கண்ட்ரிக்கு வந்ததுக்கு நன்றி அப்படின்னுவாங்க. நம்மளும் வந்து நன்றி அப்படின்னு சொல்லணும். அந்த தலை ஆட்டம் போதே அவன் எடுத்துதான் போட்டோ. அதனால ஒரு சைடா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
இந்த போட்டோவுல
வாய் மூணு வேலை பாருமா. இந்த போட்டோ அந்த பையன் எவ்வளவுதான் வேலை கத்தணும்.
சரிங்க சார், சரிங்க சார். 60 பேருக்கு என்ட்ரி போட்டு அனுப்பிட்டேன் சார்.
அமிச்சிட்டியா?
அனுப்பிச்சிட்டேன் சார்.
இந்தா இதெல்லாம் கல்யாண பத்திரிக்கை, என்ன டேட்டு, எந்த சத்திரம், எந்த ஊரு அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்துட்டு பிரிச்சு வச்சு எனக்கு சொல்லு.
ஓகே. இவ்ளோ கல்யாண பத்திரிக்கையா? இவ்ளோ பேரை உங்களுக்கு பத்திரிக்கை வச்சாங்க? யார் யார் பத்திரிக்கை சார் இதெல்லாம்?
எவனுக்கு தெரியும்?
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம்மா, பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குல்ல, அங்கே இந்த பத்திரிக்கைலாம் பிரிண்ட் பண்ண கொடுப்பாங்க. நமக்கு தெரிஞ்சவன் தான் பிரிண்டிங்காரன். அவங்ககிட்ட என்ன பத்திரிக்கைலாம் பிரிண்ட் பண்ணுறானோ அதெல்லாம் நான் வாங்கிப்பேன். அந்த கல்யாணத்தெல்லாம் போய் நான் அட்டன் பண்ணுவேன். இது வழக்கமான பழக்கத்தில் வச்சிருக்கேன்.
சார் உங்களுக்கு பெரிய மனசு சார். முகம் தெரியாத ஆளுங்க கல்யாணத்துக்கு எல்லாம் போறீங்க சார்.
ஆமாம்மா, நம்ம திருமண தகவல் மையம் நடத்துகிறோம். நம்ம மூலியமா நிறைய பேர் கல்யாணம் ஆகுது. சிலர் நமக்கு தெரியாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது இல்ல. நான் பாகுபாடே இல்லாம எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுப்பேன். அதுக்கு தான் இந்த கிஃப்ட்.
என்னது, யார் யாரோ கல்யாணத்துக்கு போய் கிஃப்ட் கொடுப்பீங்களா?
ஆமாம்மா, யார் கல்யாணமா இருந்தா என்ன, நம்ம போய் கிஃப்ட் கொடுத்துட்டு வாழ்த்திட்டு அவங்களோட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு சாப்பிட கூட மாட்டேன். அவ்வளோ சீக்கிரமா எவ்வளோ சீக்கிரமா கொடுக்கறனோ அவ்வளோ சீக்கிரமா வெளியே வந்துடும்.
கிஃப்ட்டும் கொடுத்துட்டு சாப்பிடாம வந்துருவீங்களா?
ஆமாம்மா, சாப்பிட்ற நேரத்தில் கண்டுபிடிச்சி தோலை உரிச்சிட்டாங்கன்னா அது ஒன்றும் இல்லைம்மா. வீட்டில் வந்து நம்ம உட்காந்து சாப்பிட்ற சுகமே தனி. அதனால நான் வீட்டில் தான் சாப்பிடுவேன்.
நிஜமாலுமே நீங்க கிரேட்டு சார். செலவு பண்ணி கிஃப்ட்டும் கொடுத்துட்டு சாப்பிடாம வர்றீங்க. பெரிய மனசு சார் உங்களுக்கு.
சார் எல்லாம் முடிஞ்சிச்சுல, கிஃப்ட் எடுத்துட்டு போயிட்டா?
ஐயோ ஜெராக்ஸ், எங்க சார் கஷ்டப்பட்டு பணம் போட்டு செலவு பண்ணி வாங்கினதெல்லாம் கீழே போட்டு அடிக்கிறேன்.
ஏமா பச்சுக்கிறியா நீ? காலி பாக்ஸ் எப்படி உடையும்?
என்னது காலி பாக்ஸா?
யோ ஜெராக்ஸ் சும்மாரியா?
நீங்க சும்மா இருங்க சார். இந்த லூசு என்ன லூசுந்து இந்த காலி பாக்ஸ வச்சு என்னென்ன தில்லலங்கடி வேலை நடக்குது தெரியுமா?
என்னது தில்லாலங்கடி வேலையா?
ஐயோ
இப்ப சொல்றேன் கேட்டுக்கோமா. இதே மாதிரி காலி கிஃப்ட் பாக்ஸ உங்க சார் கையில கொடுத்து கிரீன் மேட்ல யாருக்கோ குடுக்குற மாதிரி போட்டோ எடுத்து வேற யாரோ பொண்ணு மாப்பிள வாங்குற மாதிரி ஜாயின் பண்ணி இதே மாதிரி போட்டு கொடுத்துருவேன்.
என்ன சார் சொல்றாரு?
என்ன சொல்றேன்னா அந்த போட்டோவையும் இதே மாதிரி வைப்பாரு.
யோ ஜெராக்ஸ் சும்மாரியா?
கவனிங்க சார், அந்த போட்டோவெல்லாம் இங்க மாட்டி வச்சுட்டு இங்க வரவங்களுக்கு இந்த திருமண தகவல் மையத்தில் தான் இவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லுவாரு.
அவன் லூசுமா, ஏதோ உளறான்.
எனக்கு தெரியும் சார், நீங்களே யார் யாரோ கல்யாணத்துல போய் கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறீங்க. நீங்க அப்பெல்லாம் பண்ண மாட்டீங்க.
ஆமாமா, யார் யாரோ கல்யாணத்துல போய் உங்க சார் தரேன்னு சொல்றது இந்த காலி கிஃப்ட் பாக்ஸ.
சார் என்ன சார் சொல்றான்?
அது ஒண்ணும் இல்லை, அது பிசினஸ் டாக்டிக்ஸ். அப்படிலாம் வச்சுதான் நம்ம திருமண தகவல் மையமே நடத்த முடியும். வரவனுக்கெல்லாம் ஏதாவது ப்ரூஃப் காட்டணும்ல, அதுக்கு தான் அது மாதிரி.
அப்படியே இருக்கட்டும் சார். அதான் கிரீன் மேட்ல எடுக்கிறீங்கல்ல, அப்புறம் ஏன் நேர்ல போய் கிஃப்ட் தரீங்க?
அத நான் சொல்றேன், கிரீன் மேட்லயே எல்லா போட்டோவும் வச்சா கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால நேரடியா போய் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி போட்டோ எடுத்து கிரீன் மேட்ல இருக்கிற போட்டோவையும் ஒன்னா சேர்த்து வச்சா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
சார் கிஃப்ட் கொடுத்தவங்க போட்டோ எல்லாம் இங்க வச்சீங்கன்னா அவங்க எப்பயாவது இந்த ஆபீஸ்க்கு வந்தாங்கன்னா காலி பாக்ஸ கொடுத்தீங்கன்னு உங்களை கேட்பாங்கல்ல?
கேட்க மாட்டாங்க.
ஏன்?
அதான் சார் பேர் இந்த கிஃப்ட்லயே இருக்காது.
வீடியோவிலயோ போட்டோவிலயோ இருக்கும்ல.
ஆமா இல்ல சார், அப்படி கேட்டா என்ன பண்ணுவீங்க?
எந்த நாதாரியும் கேட்காது. உங்களை மாதிரி பண்ணாட கிடையாது. ஒரு 250 ரூபாய் கிஃப்ட் கொடுக்குறேன்னு வந்து கேட்பானா? ஏதோ வந்தது போச்சு முடிஞ்சதுன்னுவான். அப்படியும் என்னை வந்து கேட்டா பாக்ஸுக்குள்ள என்கிட்ட வேலை செய்யற ஒரு பரதேசி உள்ள வைக்காமையே பேக் பண்ணிட்டான்னு சமாளிப்பேன்.
சார் சார் இதுவும் அந்த மாதிரி தானே.
இவ்வளவு சொல்லி இன்னும் டவுட்டாவே கேக்குறாங்களே, இது மாதிரி ஆள்லாம் இருந்தா நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம் சார்.
ஹலோ ஜெராக்ஸ், ஜெராக்ஸ் கடையில இருக்கிற ஏதோ ஒரு பேப்பரை வச்சு நம்ம ஏமாத்தலாம். நம்ம போன் நம்பரை கொடுத்து அவங்க போன் பண்ணா வேற மொழியில பேசி கூட நம்ம ஏமாத்தலாம். மாப்பிள்ளை வீடு ஒண்ணு கேட்டா அதுக்கு செட் ஆகாத மாதிரி ஒரு ஜாதகத்தை அனுப்பிச்சும் ஏமாத்தலாம். பொண்ணு மாப்பிள்ளை கேட்டு வர்றவங்களுக்கு போன் நம்பர் 9 நம்பரும் 11 நம்பரும் கொடுத்து கூட ஏமாத்தலாம்.
சார்
என்ன சாரு மோருன்ற, படிச்ச மாப்பிள்ளைக்கு படிக்காத பொண்ணோட ஜாதகத்தையும் படிக்காத பொண்ணுக்கு படிச்ச மாப்பிள்ளையோட ஜாதகத்தையும் கூட அனுப்பி ஏமாத்தலாம்.
ரொம்ப ஆபத்து சார். எவ்வளவு சீக்கிரமா வேலையை விட்டு அனுப்ப முடியுமோ அனுப்பிச்சிடுங்க.
அனுப்ப சொல்லு சார், அனுப்ப சொல்ல பாக்கலாம். நானே ஒரு திருமண தகவல் மையம் ஆரம்பிச்சிருவேன்.
மாமா இப்படிலாம் பேசுற?
என்னங்க சார் பயந்து நிக்கிறீங்க? அனுப்பிச்சு விடுங்க சார், வேற ஆளை நான் வேலைக்கு தரேன்.
அனுப்பிச்சிருங்க சார். அவன் பேச்ச கேட்ட நான் அனுப்புறதா இருந்தா அனுப்புங்க. நீங்க ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் இருக்க ஜாதகம் எல்லாம் இந்த லேப்டாப்ல இருக்கு.
ஆமா.
இதோட பாஸ்வேர்டு கூட எனக்கு தெரியும். நான் வீட்டுல போய் ஓபன் பண்ணி நான் ஆரம்பிச்சுக்கிறேன்.
அவங்களுக்கு எல்லாம் கல்யாணம் ஆயிட்டு இருக்குமே,
அதே தான் நானும் அனுப்பிச்சு வைப்பேனே.
அமுச்சு வச்சா எப்படி கல்யாணம் ஆகும்?
அந்த ஜாதகத்தை தான் அனுப்புவேன். போன் பண்ணி கேட்டா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்ல போறாங்க. என்னோட திருமண தகவல் மையம் வந்துதான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு போர்டு வச்சுப்பேன்.
ஏம்மா இப்படிலாம் பேசி பழகாதம்மா. உனக்கு சம்பளம் கொடுத்த முதலாளி அந்த இறக்க குணம் உனக்கு இல்லையா? ஏதோ ஒரு ஜெராக்ஸ்காரன் சொல்றான்றதுக்காக அவனுக்கு போட்டியா பேசுறதா சொல்லி என் பிசினஸ படுக்க வச்சிடாத. தயவு செஞ்சு இதெல்லாம் மறந்துட்டு வேலையை மட்டும் பாருவா.
சார் நானா ஒண்ணும் பேசல, இந்த ஜெராக்ஸ் தான் பேச வைக்கிறான். அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன். ஒரு 5000 ரூபாய் சம்பளம் மட்டும் ஏத்திடுங்க.
அடே ஜெராக்ஸ் வந்து 4 போட்டோ கொடுத்து 5000 ரூபாய் சம்பளம் ஏற்றி கேட்குற அளவுக்கு பண்ணிட்டிய. பிஸ்னஸை நான் அப்போவே சொன்னேன், ஆஃபீஸ்க்குள்ள வராத, ஃபோனில் டீல் பண்ணு, ஃபோனில் டீல் பண்ணுன்னு. இப்போ 5000 ரூபாய் பாத்தியா நிலைமைய?
சார் நான் வெறும் 5000 ரூபாய் தான் கேட்டேன். பார்ட்னர்ஷிப் எல்லாம் ஒண்ணும் கேட்கல, கேட்க வச்சிடாதீங்க.
பாலூத்தி வளர்த்த கிளி பண்ணு கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளி நாளை வரும் ஆபீஸுக்கு தேவையா, எனக்கு தேவையா?
ஒய்
ஒய்யா லூசு.
வள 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 வள. இதோ பாரு, உனக்கு ரொம்ப வாய் நீளுது. ஐயோ டைலாக் மாத்திட்டேனே, டைலாக் மாத்திட்டேனே, டைலாக் மாத்திட்டேனே.
வாய் நீளுது.
வாய் ரொம்ப நீளுது. வாய். ஓகே, ஒன் மோர் போயிடலாம்.
நீங்க சும்மா இருங்க சார். இந்த லூஸ் மாயன்
இல்ல.
அந்த ஜெராக்ஸ் தான் சார் என்ன பேச வச்சது.
ஓகே.
கவனம் இருங்க சார். இந்த இந்த போட்டோ
இந்த போட்டோ எல்லாம் ஏன் திருமண தகவல் மையம், திருமண தகவல் மையம். நீங்க ஸ்டார்டிங் சொல்லுங்க சார்.
அனுப்புங்க சார்.
அனுப்புங்க சார்.
அவர் பேச்சு கேட்டு அனுப்பிச்சு விடுங்க.
போதும்.
கவனம் இருங்க சார்.
மாப்பிள்ளையோட ஜாதகத்தையும்
மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையும் தான் எனக்கு காதுல கூசுது.
சரி விடுங்க சார். ஓகே போலாம்.
இவ்வளவு சொல்லியும் நம்புறாங்களே. நீ இது மாதிரியா நம்புறாங்களே, இவ்வளவு
இவ்வளவு சொல்லியும் டவுட்டாவே கேட்க ஏமாத்தலாம்.
சொல்லி இன்னும் கேட்கல. அனுப்பி ஏமாத்தலாம்
சரி சொல்லி கொடுத்துட்டாரு.
வரணும்.
ஓகே. நம்பர் 9 நம்பரும் 19 19 11.
11.
ஏச்சி பின்னாடி போ. பொண்ணு மாப்பிள்ள. ஐயோ மண்ணு.
அத நான் சொல்றேன். எல்லா போட்டோவையும் இங்க வைப்போம்.
ஒன் மோர் ஒன் மோர். ஒன்னும் இல்லைன்றத கேட்கலாம். எர்ரா.
இப்ப சொல்றேன் பாருமா.
இப்ப சொல்ற கேட்டுக்க, எல்லாம் உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
இப்ப சொல்றேன். காலி கிஃப்ட் பாக்ஸ்.
டேய்
யார் யாரோ பொண்ணு, யாரோ பொண்ணு, வேற யார்
அவனே எப்ப தண்ட டயலாக் பேசுவான்.
இதே மாதிரி காலி கிஃப்ட் பாக்ஸ.
இதே மாதிரி காலி கிஃப்ட் பாக்ஸ்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஐநா சபைங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா,
ஐநா சபையோட
ஐநா சபையோட
ஐயோ ஸ்டார்டிங் மறந்துட்டேன்.
இங்க இருந்தாங்க, இங்க வர.
போட்டோமா
அடி வரல, நீ சொல்லணும்ல லீட் எடுக்கிறேன்னு. சரி.
போட்டோ லூசாமா?
போட்டோமா?
ஒரு டைலாக் பேசி 10 நிமிஷம் ஆச்சு, நீ எதுவுமே பேசல.
அவன் லூஸ் அம்மாண்டா, போட்டோமா தானே வரும்.
போட்டோ.
நீ இதான் சாங்குன்னு என்ன திட்டுறல.
இல்ல இல்லக்கா, இதான் உனக்கு மரியாதை சார். நான் பார்த்து என்ன பார்த்து பொறி.
நான் பார்த்து என்ன
யோ இரியா. ஓகே. என்ன சார் புச்சிமா நாடு
யாரோ பொன்,
வேற யாரோ பொண்ணு மாப்பிள்ளை.
வேற யார்?
யார் யாரோ கல்யாணத்துல போய்
நோ.
ஜாதகம் ஜாதகம் தப்பா போகுது.
மாப்பிள்ளையோட ஜாதகம் அனுப்பி கூட ஏமாத்துவோம்.
ஏமாத்த.
அம்மா, படிச்ச பொண்ணு இருக்கு வச்சுக்கோமா.
புரோக்கர் வேலை பாக்குறேன்.
நீ
திருமண தகவல் மையம் ஆரம்பிச்சிருவேன். திருமண தகவல் மையம் ஆரம்பிச்சிருவேன்.